fengal புயல் சென்னையை நெருங்கி வருகிறது. அந்த புயல் நிலவரம் குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக பார்த்தோம்னா fengal புயல் தற்போது புதுவைக்கு கிழக்கே நூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு கிழக்கே தென்கிழக்கே நூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கு. இந்த புயல் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. சென்னைக்கும் புதுவைக்கும் இடையே மகாபலிபுரம் மற்றும் மரக்காணம் பகுதிகளை மையமாக வைத்து கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. பல்வேறு வானிலை காரணிகள், குறிப்பாக மே பசிபிக் உயரழுத்தம் மற்றும் அரேபிய உயரழுத்தம் என இருவேறு உயரழுத்தத்தின் காரணமாக இந்த புயல் கடற்கரை அருகே வந்து கரையை கடக்காமல் சற்று மெதுவாக நகர்வதற்கும் ஒரே இடத்தில் நிலை கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அவ்வாறு அவ்வாறு நிலை கொள்ளும் போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல தீவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மழைப்பொழிவின் தாக்கம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வரக்கூடிய மணி நேரத்துல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். காற்றின் வேகமும் அதிகரிக்கக்கூடும். காற்றின் வேகம் பார்த்தீங்கன்னா தற்போதே ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசி வருகிறது. வடகோடி மாவட்டங்கள்ல வரக்கூடிய மணி நேரங்கள்ல அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்திற்கு செல்லும். கரையை கடக்கும் போது தொண்ணூறு கிலோமீட்டர் அளவிற்கு வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மழைப்பொழிவை பொறுத்தளவிற்கு முதல்ல இன்றைய தினம் பகல் நேரத்துல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள்ல மழையின் தீவிரம் தீவிரமாக இருக்கும். அதே போல அதீத கனமழையும் குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. புயல் கரையை கடக்க தொடங்கிய பிறகு இன்று இரவு ஏழு மணிக்கு தான் புயல் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அப்படி கரையை கடக்க தொடங்கிய பிறகு இந்த மழைப்பொழிவின் தாக்கம் அப்படிங்கிறது உள் மாவட்டங்கள் மற்றும் விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, செங்கல்பட்டு மாவட்டத்தின் மேற்கு பகுதி போன்ற மாவட்டங்கள்ல மழைப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கும். இன்று மாலை இரவு தான் விழுப்புரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி உள்ளி கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல தீவிர மழைப்பொழிவு, அதாவது கன மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்போதைய நிலையில சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல தான் மழை சற்று வரக்கூடிய நேரத்துல படிப்படியாக அதிகரிக்கும். குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவு, அதாவது இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவானால் ரெட் அலர்ட். இந்த இந்த புயல் சின்னம் கடற்கரை அருகே வந்து ஒரே இடத்தில் நிலை கொள்ளும் போது, நகராமல் ஒரே இடத்தில் நிலை கொண்டு பிறகு திசை மாறி நகரும் போது சென்னைக்கும் புதுவைக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக இன்று ஒரு நாள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மாவட்ட மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம். வீடுகளிலேயே பாதுகாப்பாக இருங்க. தாழ்வான இடங்கள்ல இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருங்கள். அதே போல மரங்களுக்கு அடியில் வாகனங்களை நிறுத்த வேண்டாம். மின் இணைப்பு துண்டிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. மின் சாதனங்களை நீங்க இப்போதே சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. குடி குடிக்க வே குடிப்பதற்கு குடி தண்ணீர் மற்றும் தண்ணீர்களை தேவையான அளவுக்கு எடுத்துக்கொள்ளவும். அதாவது கரையை கடப்பதில் தாமதம் எதனால் என்றால் மெதுவாக நகரும், கடற்கரை அருகே வந்து நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுது. நம்ம முன்பே கூறியிருந்தோம், இலங்கைக்கு அருகே இரண்டு நாட்கள் நிலை கொள்ளும் என, அது நிலை கொண்டது. தற்போது மீண்டும் கரை கரையை கடப்பதற்கு முன்னதாக ஒரே இடத்தில் நிலை கொண்டு பிறகு மேற்கு தென்மேற்கு திசையில் நகரத் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. இப்படி பார்க்கும்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள்ல குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவை இந்த சலனம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காற்றின் வேகமும் சற்று அதிகரித்து இருக்கும். குறிப்பாக கரையை கடக்கும் போது காற்றின் வேகம் தொண்ணூறு கிலோமீட்டர் அளவிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வடகோடி மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கடந்த நாட்கள்ல விடுக்கப்பட்ட ரெட் அலர்ட்க்கு பார்த்து இதுக்கும் வந்து நீங்க கண்டுக்காம இருக்கக்கூடாது. வரக்கூடிய மணி நேரங்கள், அடுத்த பனிரெண்டு மணி நேரங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் எச்சரிக்கை தேவை. அதற்கடுத்த பனிரெண்டு மணி நேரங்கள் இன்று இரவு ஏழு மணி முதல் நாளை காலை ஏழு மணிக்குள்ளாக விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர் வடக்கு பகுதிகளில் எச்சரிக்கை தேவை. ஒட்டுமொத்தமாக வடகோடி மாவட்ட மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது கரையை கடந்த பின்பு திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழையை கொடுக்கும், கனமழை பொழிவு கொடுக்கும். செஞ்சில மழை இல்லைன்னா மழைப்பொழிவு தொடங்குங்க. புயல் கரையை கடக்குது, கண்டிப்பா வட மாவட்டங்கள்ல மழை இருக்கும். பிறகு டெல்டா மாவட்டங்கள் குறித்து நான் குறிப்பிட மாட்டேன்னு சொல்றீங்க, புயல் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லியாச்சு. டெல்டா மாவட்டங்களுக்கு சென்னைக்கும் புதுவைக்கும் இடையே கரையை கடக்குது அப்படிங்கிறப்போ புயல் கரையை கடக்கக்கூடிய பகுதியை நான் முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கான அறிக்கையை வழங்கி வருகிறேன். புயல் கரையை கடந்த பிறகு டெல்டா மாவட்டங்கள் குறித்து நான் டெல்டா தென் மாவட்டங்கள் குறித்து அறிவிக்கிறேன். தற்போதைய சூழல்ல இந்த புயலினால் டெல்டாவிற்கோ தென் மாவட்டங்களுக்கோ எந்தவித தாக்கமும் பாதிப்பும் இல்லை. காற்றும் இருக்காது, மழையும் இருக்காது. நீங்க உங்களது பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ளலாம், அதில் எந்தவித அச்சமும் தேவையில்லை. டெல்டா மாவட்டங்கள்ல எந்த பிரச்சனையுமே கிடையாது. தென் மாவட்டங்கள்லையும் உம் மழைப்பொழிவின் தாக்கம் அப்படிங்கிறது கரையை கடந்த பின்பு டிசம்பர் ஒன்று இரண்டு தேதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்போதைய நிலையில அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். குறிப்பா இது கரையை கடப்பதற்கு முன்னதாக நிலை கொள்ளும் பட்சத்துல, நிலை கொண்டு புயல் தீவிர புயலாகவே கரையை கடக்கும் பட்சத்துல மழைப்பொழிவு அதீதமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் மிகுந்த எச்சரிக்கை தேவை அடுத்த பனிரெண்டு முதல் பதினெட்டு மணி நேரத்திற்கு. இது கரையை கடந்து வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கும் மிக கனமழை பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காற்றின் வேகத்தை பொறுத்த வரைக்கும் எழுபது முதல் எண்பது கிலோமீட்டரும் அவ்வப்போது கரையை கடக்கும் போது தொண்ணூறு கிலோமீட்டர் அளவிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் மழைப்பொழிவின் வேகம் அப்படின்னா குறுகிய நேரத்திலேயே புயல் மையம் மையம் கொள்ளும் போது ஓரிரு மணி நேரங்கள்லேயே தீவிர மழைப்பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது.
தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த fengal புயல் தற்போது புதுவைக்கு கிழக்கே கிட்டத்தட்ட நூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு கிழக்கே தென்கிழக்கே நூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கு. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து சென்னைக்கும் புதுவைக்கும் இடையே மகாபலிபுரம் மரக்காணம் அடை அருகே இன்று இரவு ஏழு மணி அளவில் கரையை கடக்க தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. கரையை கடக்க தொடங்கும் முன்னதாக இது ஒரே இடத்தில் கடல் பகுதியில் நிலை கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவ்வாறு நிலை கொள்ளும் போது மேலும் தீவிரமடைந்து ஒரு வலுவான புயலாகவே கரையை கடக்கும். இதன் காரணமாக மழைப்பொழிவு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள்ல அதீத மழைப்பொழிவாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய மணி நேரங்கள்ல சென்னை உள்ளிட்ட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல படிப்படியாக தீவிரமடையும், தொடர் மழைப்பொழிவாக அமையும். இந்த தீவிரம் புயல் நெருங்க நெருங்க படிப்படியாக அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுது. கடல் சீற்றம், கடல் அலைகள் வந்து ஊருக்குள் புகும் நிலைக்கு கடல் சீற்றமும் கொந்தளிப்பும் அதிகமா இருக்கும். மீனவர்கள் படகுகளை பாதுகாப்பான இடங்கள்ல நிறுத்தி வைப்பது நல்லது. அல்லது படகுகள் சேதமடைந்தால் அதற்காக கடலுக்குள் இறங்கி படகுகளை பாதுகாக்க பாதுகாப்பாக எடுத்து வைக்கிறேன் என்று எந்த முயற்சியிலும் ஈடுபட வேண்டாம். தற்போதைய நிலையில சீற்றம் அதிகமாக இருக்கும்போது நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக தான் இருக்க வேண்டும். தற்போதைய நிலையில படகுகளை பார்த்துவிட்டு எதுவும் அது போன்ற ஒரு நிலைகள் ஏற்பட வேண்டாம். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புயலிலிருந்து எந்தவித காற்று பாதிப்பும் மழை பாதிப்பும் கிடையாது. வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். விவசாயிகள் தங்களது பணிகளை மேற்கொள்ளலாம். புயல் சென்னையை பாதிக்கும் போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு முக்கியத்துவம் அளித்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் அவர்களுக்கு மட்டுமே அறிக்கை வழங்கப்படும். அதன் பிறகுதான் டெல்டா மாவட்டங்கள் பற்றி நான் தெரியப்படுத்த முடியும். தற்போதைய நிலையில உங்களுக்கு மழையும் இல்லை, டெல்டா மாவட்டங்கள்ல காற்றும் இல்லை. தங்களது வேளாண்மை வேளாண்மை பணிகளை பாருங்கள். ஐஎம்டி தொடர்ந்து ரெட் அலர்ட் கொடுக்குறாங்கன்னா அதற்கு நான் பொறுப்பல்ல. நன்றி.